Welcome to Happy Kids. உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை 12உம், மெய் எழுத்துக்கள் இக் முதல் இன் வரை 18உம் இணைந்து வருவது உயிர்மெய் எழுத்துக்கள். மொத்தம் 216. இக் கூட்டல் அ க, க கழுகு. இக் கூட்டல் ஆ கா, காகம். இக் கூட்டல் இ கி, கி கிளி. இக் கூட்டல் ஈ கீ, கீ கீரை. இக் கூட்டல் உ கு, கு குடை. இக் கூட்டல் ஊ கூ, கூண்டு. இக் கூட்டல் ஏ கே, கே கெண்டி. இக் கூட்டல் ஏ கே, கே கேள்வி. இக் கூட்டல் ஐ கை, கை கைபேசி. இக் கூட்டல் ஓ கோ, கோ கொடி. இக் கூட்டல் ஓ கோ, கோ கோலம். இக் கூட்டல் ஔ கௌ, கௌ கௌதமி பெயர். Please like, share, subscribe. Thank you for watching.